இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, சண்முகம் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இறந்தவர்களினுடைய ஆன்மா அவர்களுடைய வீட்டை சுற்றி சுற்றி வரும் என்று சொல்கிறார்களே, இது நிஜமா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவர் சற்று விரிவாகவே கேட்டிருக்கிறார். இறந்தவர்கள் வந்து அவர்களுடைய சொந்த வீடோ அல்லது அவருடைய பிள்ளை இருக்கிற வீட்டையோ அவர்களை தான் சுத்தி சுத்தி வருவாங்கன்னு சொல்றாங்களே, அவர்கள் கூட அதை உணர்ந்திருப்பார்கள். எங்க அப்பா வந்து என்னை எழுப்புற மாதிரியே இருக்கு, எங்க அம்மா வந்து என்னை கூப்பிடுறா அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த பிள்ளைகள் சொல்கிறார்களே, இது உண்மையா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அது உண்மை என்பதால் தான் நமக்கு பித்ரு கர்மாக்களை சரிவர செய்ய வேண்டும் என்பதை நம்முடைய சாஸ்திரமானது வலியுறுத்தி சொல்கிறது. ஒரு வீட்டுல ஒரு இறப்பு அப்படிங்கிறது நிகழ்ந்துட்டாலே அவர்களுக்கு இத்தனை நாள் தீட்டு உண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா தெரியுமா? 10 நாள் தீட்டு, பங்காளிகள் அனைவருக்குமே 10 நாள் தீட்டு அப்படிங்கிறது இருக்குன்னு சொல்றா. அதாவது குறைந்தது 10 ராத்திரியாச்சும் தாண்டின பிற்பாடு 10வது நாள் தான் அந்த கர்ம காரியம் என்பதை செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வச்சிருப்பா. இன்னும் ஒரு சில பேருக்கு பார்த்தோம்னா 14வது நாள் அல்லது 16வது நாள் என்று சொல்லி அவரவர்களுடைய சம்பிரதாயத்தின்படி பிரித்து வைத்திருப்பார்கள் தெரியுமா? எதற்காக இத்தனை நாட்கள் கழித்து அந்த கர்ம காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள்? ஏன் இறந்த அன்னைக்கே போய் எரிச்சிட்டு வந்துடுறோம், உடனே மறாவது நாளே காரியத்தை பண்ணிடலாமான்னு சொன்னா அது முற்றிலும் தவறு. அவ்வாறு செய்ய இயலாது. அப்படி செய்தால் அவர்களுடைய அந்த கர்ம காரியம் என்பது பூர்த்தி அடையாது. அவ்வாறு செய்பவர்களுடைய வீட்டைத்தான் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கும் இந்த ஆன்மா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல ஒருவர் இறந்துட்டார் அப்படின்னு சொன்னா நம்முடைய சாஸ்திரமானது எப்படி தெரியுமா நமக்கு சொல்லி இருக்கிறது? அதாவது நம்முடைய மகரிஷிகள் அனைவருமே இதனை உணர்ந்து தெளிவாக குறித்து வைத்திருக்கிறார்கள். ஒருவர் இறந்த உடனே என்ன பண்றோம்? ஒன்னு அவருடைய உடம்பை கொண்டு போய் எரிக்கிறோம் அல்லது புதைக்கிறோம். நம்முடைய தர்மத்தின்படி நம்ம எரிக்க வேண்டும் அப்படின்னு தான் சொல்றது. அதை எரிக்கும் பொழுது இந்த ஆன்மாவானது அப்படியே சுற்றி கொண்டிருக்குமாம். ஐயோ, என்னுடைய உடம்பினை எரிக்கிறார்களே, நான் எங்கே சென்று சேர்வது என்று தெரியவில்லையேன்னு சொல்லிட்டு அவருடைய வீட்டையே அது சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்குமாம். அப்பொழுதுதான் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, ஒரு கல்லை நட்டு அந்த கல்லிலே நீ வந்து உட்கார்ந்து கொள்வாயாக என்பது போல் சிலாஸ்தாபனம் என்ற பெயரிலே சொல்வார்கள். கல்லுங்கிறது ஒரு கூழாங்கல் மாதிரி இருக்கும். அந்த கூழாங்கல்ல கொண்டு வந்து நட்டு வச்சு இதுல வந்து நீ உட்கார்ந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நீ இங்கிருந்து கிளம்புவதற்கு, அதாவது அந்த முன்னோர்கள் உலகத்தை நோக்கி நீ மேலோகத்திற்கு செல்வதற்கு உனக்கு இன்னும் கொஞ்சம் நாள் பிடிக்கும், அதாவது உனக்கான இன்ஜினை நான் தயார் பண்ணிட்டு இருக்கேன், நீயும் அதுக்கு தயாராகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை யார் தயார்படுத்த முடியும் என்று சொன்னால் அவர்களுடைய வாரிசுகள் தான் செய்ய முடியும். அந்த 10 நாட்கள் வரை பொறுமையாக காத்திருக்க வேண்டும் சொல்றது. தினந்தோறும் அவர்களுக்கு தேவையான விஷயங்களை சூக்ஷ்ம ரூபமாக அவர்கள் ஆவி ரூபமாக, அதாவது அவருடைய ஆன்மா சுற்றி கொண்டே இருக்கிறது அல்லவா, அவர்களுக்குரிய நைவேத்தியங்களை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த சம்பிரதாயங்களை முறைப்படி கடைபிடித்துக் கொண்டே வர வேண்டும். அவர்களுக்கு சூக்ஷ்ம ரூபமாக ஒரு உருவமானது கிடைத்து விடுமாம். மிகப்பெரிய உருவமாக அவர்கள் எழுந்து நிற்பார்களாம். அப்படி நிற்கும் பொழுதுதான் அவர்களுக்கு அந்த கரும காரிய நாளன்று நிறைய அன்னங்களை செய்து அன்னம்லாம் செஞ்சு அந்த அன்னத்தை அவர்களை அங்கே படையலாக கொட்டுவார்கள். அப்படி கொட்டி, இதை நீ எடுத்துக்கொள்வாயாக, இதை நீ உட்கொள்வாயாக, நீ புறப்பட்டு செல்வதற்கான ஏற்பாடுகள் அனைத்தையும் நான் இப்பொழுது செய்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 10 நாட்களோ அல்லது 16வது நாளோ அந்த கர்ம காரியம் செய்கின்ற நாளிலே அந்த நாளிலே அதற்குரிய சம்பிரதாயங்கள் அனைத்தையும் சொல்லி இருக்கிறார்கள். ஒரு காலக்கண்ணுக்குட்டியை ஓட்டி விடுறது ரிஷப உற்சர்ஜனம் என்ற பெயரிலே சொல்வார்கள். ஒரு அப்பா இறந்துட்டார் அப்படின்னு சொன்னா அந்த பிண்டங்களை எல்லாம் செய்து வைத்து என்ன பண்ணுவான்னு சொன்னோம்னா, ஒரு பிண்டத்தை எடுத்து இந்த பக்கம் இருக்கிற இன்னொரு பிண்டத்தோட கொண்டு போய் சேர்ப்பா, என்னுடைய அப்பாவை அவருடைய தகப்பனாராகிய என்னுடைய தாத்தாவோட கொண்டு போய் சேர்த்துட்டேன்னு சொல்லி சேருங்கோ. அதே மாதிரி என்னுடைய அப்பாவை என்னுடைய இரண்டாம் பாட்டனாரோடு சேர்த்தேன், என்னுடைய அப்பாவை மூன்றாம் பாட்டனாரோடு கொண்டு போய் சேர்த்து விட்டேன்னு சொல்லிட்டு அந்த சபிண்டீகரணம் என்ற பெயரிலே ஒரு விஷயத்தை செய்வார்கள். அதை எல்லாவற்றையும் செய்த பிற்பாடுதான் இவர் இங்கிருந்து கிளம்பி விட்டார் அப்படிங்கிற ஒரு தாத்பரியமானது அங்கே நம்முடைய சாஸ்திரமானது வலியுறுத்துகிறது. அதுவரை அவர் இங்கேதான் சுற்றி கொண்டிருப்பார், அவருடைய ஆன்மாவானது இங்கேதான் சுற்றி கொண்டிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றார். இந்த 10 நாட்கள், அதாவது இவர் கர்ம காரியத்தை நல்லபடியாக செய்து முடித்த பிறகும் அந்த ஆன்மா இங்க வந்து நம்மளை எழுப்புற மாதிரி எல்லாம் ஃபீல் பண்றான்னு சொன்னா நம்ம அந்த செய்த ரிச்சுவல்ஸ்ல எங்கேயோ குறை வச்சிருக்கோம்னு அர்த்தம். அது என்ன குறை என்பதை தெரிந்து கொண்டு நாம் சரியான முறையிலேதான் அந்த காரியங்களை செய்து முடித்திருக்கிறோமா, நல்லபடியாகத்தான் செய்திருக்கிறோமா அப்படிங்கிறத மறுபடியும் ஒரு முறை என்ன பண்ணணும்னு சொன்னா நாம் மீண்டும் நினைவிலே கொண்டு வந்து பார்க்க வேண்டும். அந்த கர்ம காரியங்களை செய்யும் பொழுதும் சரி, அந்த சபிண்டீகரணம் என்கின்ற அந்த நிகழ்வினை செய்யும் பொழுதும் சரி, எந்தவித தடையும் இன்றி நல்லபடியாக நாம் நடத்தி இருக்கிறோமா என்பதை பரிசோதித்துக் கொண்டு பார்க்க வேண்டியது. இல்ல அந்த நேரத்துல ஏதோ ஒரு சம்பவமானது நடந்திருக்கிறது, அங்க ஏதோ ஒரு தடைங்கிறது வந்திருக்குன்னு சொன்னா அந்த தடையை நீக்கி மீண்டும் ஒரு முறை இதே சம்பிரதாயத்தினை மேற்கொள்ள வேண்டியது. இதை நல்லபடியா செஞ்சிட்டோம்னாலே நமக்கு நிச்சயமாக அந்த ஆன்மா வந்து நம்மளை எழுப்புற மாதிரியோ, அல்லது அது நம்மளை வந்து கூப்பிடுற மாதிரியோ, அல்லது வீட்டு வாசல்ல வந்து தொடர்ந்து காக்கா உட்காந்து கத்திண்டே இருக்கு, நம்மளை கூப்பிட்டுண்டே இருக்குங்கிற மாதிரி அந்த ஃபீல்கள் எதுவுமே இருக்காது. இந்த நேயருக்கு நாம் நேரடியாக விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால், இறந்தோரின் ஆன்மா அந்த குறிப்பிட்ட நாட்கள் வரை மட்டும்தான், அதாவது அவரவருடைய சம்பிரதாயத்திற்குட்பட்டு ஒரு 10 நாள் அல்லது 12 நாள் அல்லது 14 நாள் அல்லது அதிகபட்சமாக 16 நாள் சொல்றா, ஒரு பட்சம் வரை மட்டும்தான் அந்த வீட்டை சுற்றி வந்து கொண்டிருக்கும். அதற்குள்ளாக அந்த பட்சம் என்பது முடிவடைவதற்குள்ளாக, அதாவது 10வது நாளிலிருந்து 16வது நாட்களுக்குள்ளாக எவர் ஒருவர் அந்த கரும காரியத்தினை நல்லபடியாக செய்து முடித்து விட்டார்களோ அவர்களுடைய வீட்டினை அந்த ஆன்மாவானது சுற்றி வராது. இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த ஆன்மாவானது தன்னுடைய பயணத்தை பித்ருலோகத்தை நோக்கி துவக்கிவிடும். இங்கே அதற்கு எந்த விதமான வேலையும் இருக்காது. இப்படி இதெல்லாம் சுத்திட்டு இருக்குன்னு சொல்றாளே, ஆவியா சுத்திட்டு இருக்கா, அந்த ஆன்மா சுத்திட்டு இருக்குன்னு சொன்னா அங்கே நாம் சரிவர அந்த பித்ரு கர்மாவினை செய்யவில்லை என்பதுதான் அதற்கான பொருள். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.